Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோ என்ன பார்க்குறோம் அப்படின்னா, சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான். வெண்பொங்கலும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மசாலா போட்டு பாஸ்தா வந்து செய்கிறேன். அதோடு வந்து என்னுடைய சில மெமரிஸ் வந்து உங்களோட ஷேர் பண்ண நினைக்கிறேன். அதனால் வீடியோ பிடிச்சவங்க வந்து பாருங்கள், பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிடுங்க. அதனால் நோ ப்ராப்ளம். வெண்பொங்கலுக்கு எப்போதும் போல் மிளகு, ஜீரகம், முந்திரி எல்லாம் எப்போதும் கொடுக்குற தாளிப்பு தான். அதை மாதிரி தான் வெண்பொங்கல் செய்கிறேன். என்னை பற்றி சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சவங்க வீடியோ பாருங்கள், பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிடுங்க. நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ஒரு சின்ன குக்கிராமம் தான். எங்கள் அம்மா அப்பா வந்து பார்த்திங்க அப்படின்னா சாதாரண ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். எங்கள் அப்பா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எங்களை வந்து வளர்த்து படிக்க வச்சு எல்லாமே செஞ்சாங்க. என் கூட பிறந்தவங்க பார்த்திங்க அப்படின்னா நான் என்னை சேர்த்து வந்து ஆறுமே பொம்பளை பிள்ளைங்க தான். எங்கள் வீட்டில் பையன் கிடையாது. எனக்கு 2 அக்கா, 3 தங்கச்சி. 6 பேருமே வந்து எங்கள் அப்பா வந்து படிக்க வச்சு கஷ்டப்பட்டு படிக்க வச்சு அந்த கிராமத்துலேருந்து எங்களை வந்து நல்ல விதமாக மேரேஜ் பண்ணி கொடுத்து நாங்கள் எல்லாருமே செட்டில் ஆகிட்டோம். எங்களுடைய வந்து நாங்கள் இப்போ நல்லாயிருக்கோம் அப்படின்னாலும் எங்கள் அம்மா அப்பாவோட தியாகம் தான் அதிகமாக இருக்குது. அதுவும் எங்கள் அம்மா ரொம்ப தியாகம் பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ எங்கள் அம்மா வந்து உயிரோடு இல்லை. நாங்கள் எல்லாருமே வந்து நல்லா இருக்கிறது எங்கள் அம்மா வந்து பார்த்துட்டாங்க. இருந்தாலும் எங்கள் அம்மா இன்னும் கொஞ்ச நாள் எங்கள் கூட இருந்தாங்க அப்படின்னா எங்களுக்கு எல்லா விதத்துலேயுமே சப்போர்ட்டாக இருந்திருக்கும். நான் எங்கள் கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி தான் இருந்தது. அதாவது 5th வரைக்கும் தான் ஸ்கூல் இருந்தது. அங்கே தான் எங்கள் அக்கா தங்கச்சி எல்லாருமே நாங்கள் வந்து 5th வரைக்கும் படித்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அங்கேருந்து ஹை ஸ்கூல் போகணும் அப்படின்னா ஒரு 5 கிலோமீட்டருக்கு போனால் தான் ஹை ஸ்கூல் படிக்கலாம். எங்கள் ஊர்லேருந்து டவுனுக்கு போகணும். நிறைய பேர் என்ன செஞ்சாங்க, அந்த 5th முடித்ததோடு எல்லாம் வந்து பொம்பளை பிள்ளைங்க படிக்க வேணாம்னு என்னோட படித்தவங்க நிறைய பேர் வீட்டில் தான் இருந்தாங்க. ஆனால் எங்கள் அப்பாவும் அம்மாவும் வந்து நாங்கள் படிக்க ஆசைப்பட்டோன்னு சொல்லிட்டு எங்களை வந்து 5 கிலோமீட்டர் ட்ராவலுக்கு வந்து படிக்க வைக்கிறதுக்கு அனுப்புனாங்க. அங்கேருந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊர்லேருந்து படிக்க போகணும் அப்படின்னா 8 மணிக்கு ஒரு பஸ்ஸு வரும் காலையில். அந்த 8 மணி பஸ்ஸை வந்து மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஸ்கூலுக்கு போக முடியாது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா 11 o'clock தான் பஸ்ஸு வரும். அந்த 8 மணி பஸ்ஸில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 3 பஸ்ஸு கூட்டம் வந்து ஒரே பஸ்ஸில் போகணும். வேறு வழியே கிடையாது. அந்த பஸ்ஸில் வந்து காலேஜ் போகிறவங்க, ஸ்கூல் போகிறவங்க, வேலைக்கு போகிறவங்க, ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போகிறவங்க எல்லாருமே வந்து அந்த பஸ்ஸில் தான் போகணும். அதனால் அந்த 8 மணி பஸ்ஸுக்கு போகிறதுக்குள்ளார காலை சாப்பாடு, மதியம் சாப்பாடு செஞ்சு எங்கள் எல்லாருக்கும் தலை வாரி விட்டு எல்லாம் கிளம்பி நாங்கள் ரெடியாகி வந்துடுவோம். சில டைம் பார்த்திங்கன்னா இந்த முகூர்த்த தேதிலாம் வரும்ல, அப்போல்லாம் அந்த பஸ்ஸு வந்து செம்ம ரஷ்ஷாக வரும். அந்த பஸ்ஸு வந்து எங்கள் ஸ்டாப்பில் நிறுத்தவே மாட்டாங்க. அந்த பஸ்ஸு வந்து போயிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பஸ்ஸு போனதுக்கப்புறம் நாங்கள் பின்னாடியே நடந்து போயெல்லாம் ஸ்கூலுக்கு போயிருக்கோம். ஏதாச்சும் பார்த்திங்கன்னா இந்த டெம்போ வேனு, ஏதாச்சும் லாரி அந்த மாதிரிலாம் வந்ததுன்னா லிஃப்ட்டு கேட்டுலாம் போயிருக்கோம். அப்போல்லாம் வந்து சைக்கிள் அனுப்புறதுக்கு பயந்தாங்க. அப்போ வந்து சின்ன பிள்ளைங்க 6th படிக்கும்போதெல்லாம் சைக்கிளில் நான் போனதும் கிடையாது. ஆனால் சைக்கிள் ஓட்டணுன்னா ஆசையாக இருக்கும். அப்போ சின்ன பிள்ளை நாங்கள் என்ன செய்வோம், அந்த வாடகைக்கு சைக்கிள் விடுவாங்கள்ல, அந்த சைக்கிள் எடுத்து குரங்கு பெடலில் போட்டு சைக்கிள் எல்லாமே கற்றுக்கிட்டோம்னு வச்சிங்களேன். அதுக்கப்புறம் அப்படி தான் போய் நாங்கள் 6th standard போயிட்டு ஜாயின் பண்ணேன் அந்த ஸ்கூலில்.
அந்த ஸ்கூலும் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் தான் வந்து. அதில் வந்து பார்த்திங்கன்னா அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி குடவாசல், அந்த ஊரில் தான் நான் படித்தேன். அங்கே வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்த்துலேருந்து +2 வரைக்கும் படித்தோம். எங்கள் அக்கா தங்கச்சி எல்லாருமே அங்கே தான் படித்தோம். ஒரு ரெண்டு ரெண்டு கிளாஸு, ஒரு ஒரு கிளாஸு அப்படி டிஃப்ரெண்ட் இருக்கும். அத்தனை பேருக்கும் எங்கள் அம்மா காலையிலே கிளப்பி விட்ருவாங்க. காலையிலேயே வந்து போயிட்டு எல்லாம் படிச்சுட்டு ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி 5 ஓ கிளாக் ஒரு பஸ் இருக்கும். அந்த பஸ்ஸை பிடிச்சி வீட்டுக்கு வரணும். அந்த பஸ் ஏதாவது பிரேக் டவுன் ஆகிட்டு, ஏதாவது பஞ்சர் ஆகிட்டு அப்படின்னு சொன்னால் நடந்து தான் அங்கேருந்து வருவோம் நாங்கள். அப்படியே போயிட்டு இருந்தோமா. அப்போ எங்கள்கிட்ட யார்கிட்டையுமே சைக்கிள்லாம் கிடையாது. அப்புறம் ஒரு எயித்து வரும்போது பார்த்திங்கன்னா சைக்கிள் வாங்கினாங்க வீட்டில் ஒரு சைக்கிள். அதில் ரெண்டு பேர் போவோம். சைக்கிள் இல்லாதவங்க வந்து பஸ்ஸில் போவோம். அப்புறம் நாங்கள்லாம் அப்படி படிக்க ஆரம்பித்தோம். எங்கள் அப்பா வந்து பார்த்திங்கன்னா சாதாரணமாக விவசாயம் பார்த்துட்டு கிடைக்கிற வேலைக்கு போயிட்டுருப்பாங்க. அப்புறம் கொஞ்ச நாளில் பார்த்திங்க அப்படின்னா எங்கள் அப்பா வந்து ஃபாரின் போகிறதுக்காக ட்ரை பண்ணி நான் நைன்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது எங்கள் அப்பா வந்து சவுதி அரேபியாவுக்கு போயிட்டாங்க. அங்கே போனதுனால தான் வந்து எங்களை இந்தளவுக்கு வந்து படிக்க வச்சு மேரேஜ் பண்ணி கொடுக்க முடிஞ்சுது. அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க வந்து, 6 பெண்களை பெற்றால் அரசனும் ஆண்டி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதேமாதிரி வந்து எங்கள் அப்பா வந்து ஒரு பெண்ணை வந்து வளர்த்து கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறதே ரொம்ப சவாலான காலமாக இருக்குது இப்போ. ஆனால் அந்த காலத்தில் வந்து எங்கள் அம்மாவும் அப்பாவும் பார்த்திங்கன்னா 6 பொண்ணுங்களையும் வந்து படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். அப்போ பெண்களுக்கு வந்து படிப்பு தேவை அப்படிங்கிறது எங்கள் அம்மாவும் அப்பாவும் உணர்ந்திருக்காங்க. எங்களுடைய ஆசைக்கு வந்து அவங்க எப்போதுமே குறுக்க தடை போட மாட்டாங்க. என்ன கேட்குறோமோ அதை செய்யுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எந்த இதுவும் பண்ண மாட்டாங்க. அவங்களால முடிஞ்ச பண உதவியும் செய்வாங்க, மாரல் சப்போர்ட்டுமே பண்ணுவாங்க. எங்கள் அம்மா அப்பாவோட தியாகம்தான். நான் வந்து பார்த்திங்கன்னா நான் எம்எஸ்சி, எம்ஃபிலு, பிஎடு எல்லாமே நான் ஜுவாலஜி மேஜர் தான். நான் படித்தது எல்லாமே வந்து கவர்மெண்ட் ஸ்கூலு ப்ளஸ் வந்து ப்ரைவேட் காலேஜுமே படிச்சிருக்கேன். +2 வரைக்குமே ரொம்ப செலவுலாம் கிடையாது, போயிட்டு வர செலவு அந்த மாதிரி தான். +2 முடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து எல்லோரும் என் பொம்பளை பிள்ளைங்கள்லாம் படிக்க வைக்காதீங்க, மேரேஜ் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்லாம் சொன்னாங்க. சொந்தக்காரங்க அக்கம் பக்கத்தில் எல்லாருமே சொன்னாங்க. ஆனால் நான் வந்து காலேஜ் படிக்கணும் அப்படின்னு எங்கள் சொன்னோன்னே எங்கள் அப்பா வந்து படின்னாங்க, எங்கள் அம்மாவும் படின்னாங்க. என்னோடய அக்கா, சின்ன அக்கா வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க அந்த படிப்பு விஷயத்தில். அப்போ வந்து எங்கே போய் காலேஜில் அப்ளிகேஷன் போடுறது, எந்த காலேஜில் மூவ் பண்ணுறது, அந்த டீட்டெயில்ஸ்லாம் கூட தெரியாது. ஒரு ரிலேட்டிவ்ஸ் மூலியமாக அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நாங்களாவே போய் அப்ளிகேஷன் போட்டு காலேஜில் சீட்டு கிடச்சி வீட்டுக்கு லெட்டர் வந்து அதுக்கப்புறம் நாங்கள் போய் காலேஜ் போகிறதெல்லாம் பெரிய ஒரு சவாலான விஷயமா இருந்தது அப்போது. இப்போல்லாம் கிடையாது. இப்போ வேர்ல்டு ஃபுல்லாக எங்கே வேணாலும் படிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அந்த காலகட்டத்தில் ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் நான் காலேஜ் சேர்ந்தேன். பிஎஸ்சி வந்து பார்த்திங்கன்னா டே ஸ்காலர் தான். வீட்டிலேருந்து போனால் அப்பயும் ஆஸ் யூஷுவல் அதே பஸ் தான். சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து பஸ் பாஸ் வாங்குவோம். பஸ் பாஸ் வாங்குறதுக்கு முன்னாடியே பஸ்ஸுக்கு காசு கொடுப்பாங்க. அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சுருப்போம். அந்த மாதிரிலாம் பண்ணுவோம். அப்போ பிஎஸ்சி முடித்ததுக்கு அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா எம்எஸ்சி படிக்கணும்னு சொன்னேன். படின்னு சொன்னாங்க. இதோட வீடியோ கண்டினியூஷன் வந்து நான் பார்ட் 2வில் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். வீடியோ.